சீனாவில் உள்ள இளைஞர்களுக்காக திருமணத்திற்காக பெண்கள் கிடைக்காத நிலையில் பங்களாதேஷ், மியன்மார், நேபாளம் போன்ற நாடுகளில் இருந்து அவர்கள் கடத்தி வரப்பட்டு விற்பனை செய்யப்படுவது அதிகரித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கருவில் பெண் குழந்தை இருப்பது தெரிய வந்தால் அவற்றை கருக்கலைப்பு செய்யும் போக்கு சீனாவில் பரவலாக இருந்து வருகிறது. இதனால் அங்கு பாலின சமநிலை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் 100 பெண் குழந்தைகள் பிறக்கிறது என்றால் 121 ஆண் குழந்தைகள் பிறப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. ஏராளமான இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்ள பெண் கிடைக்காமல் தவிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பெண் கிடைக்காமல் சுமார் 3 கோடி இளைஞர்கள் திருமணம் செய்யாமல் இருப்பதாக அரசின் புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் நிலைமையை சமாளிக்க பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாளம், மியன்மார், வியட்நாம், இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இருந்து ஏழை பெண்கள் சீனாவுக்குள் கடத்தப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளிநாட்டிலிருந்து ஏழை பெண்களை அழைத்து வருவதற்கு என்றே பெரிய தொழிற்துறையே சீனாவில் இயங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த பெண்கள் வயது, தோற்றம் ஆகியவற்றின் அடிப்படையில் $5,000 முதல் $20,000 வரை விற்கப்படுவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலைமை குறித்து சர்வதேச அளவில் மனித உரிமை அமைப்புகள் கவலை தெரிவித்துள்ளன. சீன அரசுக்கு இது குறித்து தெரிந்திருந்தாலும் பெரிதாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. எனினும் தற்போது இது குறித்து மக்களுக்கு சீன அரசு எச்சரிக்கை விடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பங்களாதேஷில் உள்ள சீன தூதரகம் அந்நாட்டு மக்களுக்கு இது தொடர்பில் கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளதோடு பாதுகாப்பாக இருக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளது.